வணக்கம். சீனாவுக்கு சென்றேன் கல்வி கற்றுக்கொள் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன் பல பேர் அயலகத்திலேருந்து தமிழகத்துக்கு வந்தது காரணம் காஞ்சிபுரம். அங்கே பல்கலைக்கழகம் இருந்தது. எப்படி வடநாட்டில் நாலாந்தா பல்கலைக்கழகம் இருந்ததோ அதுபோல் இங்கேயும் காஞ்சிபுரத்தில் நல்ல பல்கலைக்கழகங்கள் இருந்திருக்கு ஒரு காலத்தில். அது மாதிரி நான் எந்த நாட்டுக்கு போனாலும் பல்கலைக்கழகம், நூலகம், அருங்காட்சியகம் மூணுக்கும் கட்டாயம் போயிட்டு வருவேன். நான் சென்று வந்து பா பார்த்த பல்கலைக்கழகங்கள் என்னுடைய நினைவில் இன்றைக்கும் இருந்துகிட்டே இருக்குது. அதாவது நியூ ஜெர்சியில் இருக்கக்கூடிய பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகம், அதே போல் கனெக்டிகேட்டில் இருக்கக்கூடிய ஏல் பல்கலைக்கழகம், கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய பெர்க்லி யூனிவர்சிட்டி, ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழகம், ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் எல்லாத்துக்கும் போயிட்டு வந்திருக்கிறேன். அந்த வகையில் இந்த முறை நான் போனபோது அலபாமா ஸ்டேட்டில் நடந்த அந்த தமிழ்ச்சங்க நிகழ்வில் ஒரு அற்புதமான பட்டிமன்றத்தை அவர்கள் வந்து நிகழ்த்தி காட்டினார்கள். அவர்களே பங்கேற்றார்கள். அங்கிருந்த நண்பர்கள் எல்லாம் அதில் பேசினாங்க. குறிப்பாக அதில் பேசின என்னுடைய இனிய நண்பர், மிகச்சிறந்த அறிவியல் ஆராய்ச்சியாளர் டாக்டர் ராஜசேகர் அவர்கள் பேசினாங்க. இந்த பக்கம் என்னை அழைத்து சென்ற டாக்டர் அண்ணாமலை நடராஜன் அவர்கள், அவர் டென்டிஸ்ட், அவர் அவர் அவங்கெல்லாம் எல்லாருமே பேசினாங்க. அப்போ ராஜசேகர் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா, நீங்கள் அந்த என்னுடைய நான் பணியாற்ற பல்கலைக்கழகத்துக்கு வரணும் அப்படின்னாங்க. நான் போய் பார்த்து ரொம்ப வியந்து போனேங்க. உண்மையிலே எனக்கு என்ன பெருமையாக இருந்தது தெரியுமா? அவர் பிறந்தது நாமக்கல் பக்கத்தில் ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் தான் பிறக்கிறாரு. விவசாயம், கோழிப்பண்ணை இதுதான். பிறகு திருச்சியில் வந்து படிக்கிறாரு. சென்னையில் போய் எம்எஸ்சி பட்டமும் ஆய்வு பட்டமும் பெற்ற பிறகு அமெரிக்காவுக்கு போய் இருபது ஆண்டு காலம் இந்த அறிவியல் துறையில் வேலை பார்க்குறாரு. அப்படி பார்த்ததோடு மட்டுமில்ல, என்னை தான் பணியாற்றுகின்ற அந்த இடத்துக்கு அழைச்சிட்டு போனார். தமிழகத்திலிருந்து வந்து இன்றைக்கு இவ்வளவு பெரிய பல்கலைக்கழகத்தில், இந்த அலபாமா ஸ்டேட்டில் இருக்கிற பல்கலைக்கழகத்தினுடைய பெருமையை சொல்லி நீங்கள் அமர்ந்திருக்கிறது பெரிய சிறப்புன்னு வாழ்த்தினேன். உடனே அலபாமா பற்றி, அந்த பல்கலைக்கழகம் பற்றி அவர் சொன்னாருங்க. நாலு பக்கம் நான் காரில் சுற்றி வந்தேன் அன்றைக்கி பூரா. இங்கெல்லாம் படிக்காமல் போயிட்டோமே அப்படின்னு ஒரு கவலை கூட இருந்தது. இந்த அலபாமா பல்கலைக்கழகம் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் இதுவும் ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகம். இன்னொன்று, இது அந்த த தரவரிசை பட்டியலில் அறுபதாவது இடத்துல இருக்கான். இது நூறு பிளாக்ஸ் நில ஏரியாவில் அமைஞ்சிருக்குது. இந்த ஊரே இதுக்குள்ளே இருக்க மாதிரி தாங்க இருக்குது. நாலு பக்கமும் அந்த தெரு போனாலும் இதில் தான் இருக்குது. இந்த இதுக்குள்ளே தான் வந்து சேருது.
இன்னொன்று, இது ப ஒரு பழமையான பல்கலைக்கழகம்ங்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்போதில் தொடங்கப்பட்ட பல்கலைக்கழகம் இந்த பல்கலைக்கழகம். இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த மாநிலத்திலேயே அலபாமா ஸ்டேட்லேயே அதிகமான பணியாளர்களை கொண்டதாக இந்த பல்கலைக்கழகம் விளங்குகிறது. எப்படி நம்ம இந்தியன் ரயில்வே பற்றி சொல்லுவோம் இல்லையா, உலகத்திலேயே அதிகமான பணியாளர்கள் வேலை பார்க்கக்கூடிய ஒரு இடம் எது அப்படின்னா இந்தியன் ரயில்வே அப்படிம்பாங்க. மூணு லட்சம் பேருக்கு மேலே வேலை பார்க்குறாங்கன்னு. அதுபோல் இந்த பல்கலைக்கழகம் அத்தனை பணியாளர்களை கொண்டது. இன்னொன்று, இங்கே நிகழ்கிற இந்த ஆய்வுகள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆராய்ச்சி மற்றும் மருத்துவம் தொடர்பான விஷயங்களை படிப்பதற்காக உள்நாட்டிலிருந்தும் அயல்நாட்டிலிருந்தும், குறிப்பாக இந்தியாவில் தமிழகத்திலிருந்து மிக அதிகமான மாணவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் இங்கு வந்து படிக்கிறாங்க. நம்முடைய நண்பர் திரு ராஜசேகர் அவர்கள் இதயத்தில் இருக்கக்கூடிய செல்கள் பற்றிய ஆய்வில் அவர் தன்னுடைய பணியில் ஈடுபட்டிருக்கிறார். நியூரோ சர்ஜிக்கல் போன்ற பல்வேறு துறைகளில் இந்த பல்கலைக்கழகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு செய்யப்படுகின்ற ஆராய்ச்சியை வைத்து கொண்டுதான் அமெரிக்காவிலும் சரி உலகத்திலும் சரி பல முடிவுகளை எடுக்கிறார்கள் என்கிறார்கள். அதனால் இது பத்திலிருந்து பதினைந்து தரவரிசைக்குள் தன்னை முதன்மைப்படுத்தி கொண்டிருக்கிறது என்பது ஒரு சிறப்பான ஒரு செய்தி. நான் போயிருந்த போது இவரிடம் ஆராய்ச்சி செய்கின்ற மாணவி ஒருவர், அவங்க கூட கேரளாவிலிருந்து வந்திருந்தாங்க. ஏற்கனவே இவர்கிட்ட வந்து பலர் பிஹெச்டி பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அதற்கு மேலும் அந்த ஆராய்ச்சியை அவர் தொடர்ந்துகிட்டு இருக்கிறாரு. நான் போன போது என்னை கூப்பிட்டு போய் அந்த இதுகளை எல்லாம் காமிச்சார். அதிலே குறிப்பாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, எலிகள் முயல்கள் மாதிரி இந்த உயிரினங்கள் இருக்கக்கூடிய அந்த இதுகளை வச்சுக்கிட்டு தான் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அநேகமாக நமக்கு நமக்கே தெரியும், நமக்கும் எலிக்கும் அதிக வேறுபாடு இல்லை அப்படிம்பாங்க. நான் அப்படிப்பட்டவன் இப்படிப்பட்டவன் நம்ம சொன்னாலும் கூட ஏறத்தாழ அதனுடைய குரோமோசோம்ஸும் நம்முடைய குரோமோசோம்ஸும் ஓரளவு ஒத்துப்போகும். எந்த சோதனையாக இருந்தாலும் அதனால தான் அதுக்கு போட்டு அந்த சோதனை மூலமாக நமக்கு அதை வந்து பயன்பாட்டு கொடுக்குறாங்கங்கிற செய்தியெல்லாம் நான் அங்கே பார்த்து வியப்படைஞ்சிக்கிட்டு இருந்தேன். டாக்டர் ராஜசேகர் அவர்கள் சொன்னதில் இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, இங்கு நடக்கிற ஆராய்ச்சிகளில் ஒன்று என்ன அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்களின் பயன்பாடு. அதாவது நாம் சில பொருட்களை தேவைக்கு அதிகமாக எடுத்துக்கொள்கிற போது நம்முடைய உடம்பின் இயல்பான எதிர்ப்பு சக்தி குறைஞ்சு போயிருமா. அதனால் அதை பயன்படுத்தக்கூடாதுங்கிற விஷயத்த இவங்க வந்து ஆய்வின் மூலம் வெளிப்படுத்துகிறாங்க. எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அந்த பல்கலைக்கழகத்தை படிக்கிற மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு நான் புறப்பட்டு வந்தேன். உண்மையிலேயே நம்முடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் உயர்கல்வி படிக்கணுங்கிற போது நம்ம நாட்டிலையும் அதுக்கான வசதிகள் இருக்கலாம், வந்து வந்துடலாம். இருந்தாலும் இன்னும் சிலவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சற்றும் தயக்கமில்லாமல் நல்ல கல்வியின் மூலமாக அவற்றை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் நம் முயற்சியில் செய்து காட்ட வேண்டும். அதற்கு நம் முன்னோடிகளாகத்தான் நம்முடைய ராஜசேகர் போன்ற அறிவியலாளர்கள் அங்கே இருக்கிறார்கள். நம்மை வரவேற்கவும் காத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்ளலாம். அலபாமா பல்கலைக்கழகம் உண்மையிலேயே என்னை ஆச்சரியப்படுத்தியது. இங்கு படிக்காமல் போனோமே என்ற ஏக்கத்தையும் எனக்கு தந்தது. அதனால் என்ன, நம் பிள்ளைகள் சென்று படிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
வணக்கம். G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள். அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய G Gnanasambandan யூடியூப் சேனலை தொடர்ந்து எக்ஸலம், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் என்று அனைத்து தளங்களிலும் நாம் இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். நீங்களும் எங்களோடு வாருங்கள்.